அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் veppalai மரத்தின் பல்வேறு பயன்கள், அதன் மருத்துவ குணங்கள் மற்றும் யாரும் அறிந்திடாத அதன் மகத்துவங்கள் பற்றி பார்க்கலாம். முதலில் இந்த veppalai மரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த veppalai மரமானது கிராமப்புறங்கள், சாலை ஓரங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் அதிகம் காணப்படும். இந்த மரமானது பாலை, நிலமாலை, veppalai, வத்சம், குடசம் என பல பெயர்களால் அழைக்கப்பட்டாலும் தமிழ் இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ள பாலை திணைக்குரிய வறண்ட நிலத்தில் வளரக்கூடிய மரம் என்பதாலும், இதன் இலை காம்பை உடைத்து பார்க்கையில் பாலை பொழியும் என்பதாலும், இதன் மரப்பட்டை வெள்ளை நிறத்தில் காணப்படுவதாலும் vetpalai என்றும் பாலை மரம் என்றும் அதிகம் அழைக்கப்படுவது இதன் சிறப்பு என்றே சொல்லலாம். இதன் தோல் உரிக்கப்பட்ட மரம் வெள்ளை நிறத்தில் யானையின் தந்தத்தை போல் காணப்படுவதால் தந்தப்பாலை என்ற பெயராலும் இந்த veppalai அழைக்கப்படுவது தனி சிறப்பு. இந்த veppalai மரத்தின் தாவரவியல் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைடியா டிங்டோரியா. இது அபோசைனேசியே குடும்பத்தை சார்ந்த தாவர வகையாகும். இந்த veppalai மரத்தில் பூக்கக்கூடிய பூக்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ போன்ற வடிவில் வெள்ளை நிறத்தில் காணப்படும். இதன் காய்கள் கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த காய்களை நீல வாக்கில் திருப்பி பார்க்கும்போது குவிந்து கண் வடிவில் காணப்படும். காய்க்குள் இருக்கும் அரிசியை veppalai அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசிக்கு செரிமான தொந்தரவை போக்கக்கூடிய திறன் உண்டு. இப்போ இந்த வெப்பாலையோட பல சிறப்புகளையும் நாம் பார்க்கலாம். காய்ச்சலால் உண்டாகும் உடல் களைப்பை போக்கவும் சோர்ந்திருக்கும் செரிமான உறுப்புகளை தூண்டிவிடவும் இதன் மரப்பட்டை குடிநீர் பயன்படுகிறது. மேலும் வயிற்றுப்போக்கு உள்ளவங்களுக்கு இந்த மரப்பட்டையோடு சிறிதளவு சீரகம் சேர்த்து குடிநீராக கொடுக்க வயிற்றுப்போக்கு உடனடியாக குணமாகும். துவர்ப்பு சுவைமிக்க இந்த veppalai மரத்தின் பட்டைகள் வயிற்றில் உள்ள புழுக்களையும் கிருமிகளையும் அழிக்கும் வல்லமை படைத்தது. முக்கியமாக மன அழுத்தம், நோய் தொற்று, புகைப்பிடித்தல், போதை பழக்கம் இவற்றால் உண்டாகும் தோல் வியாதி என்று சொல்லக்கூடிய psoriasis நோயினை குணப்படுத்த இந்த veppalai மரத்தில் இருந்து தயாரிக்கப்பட்ட veppalai thailam பயன்படுகிறது. psoriasis நோய்க்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தோலில் கைகள், கால் பகுதிகள், முதுகு, மார்பு பகுதிகளில் தோல்கள் செதில் செதிலாக வெடித்து காணப்படும். இதன் ஆரம்ப நிலையிலேயே இந்த veppalai தைலத்தை வாங்கி தோல் பகுதிகளில் பூசி வந்தால் மிக விரைவில் இந்த psoriasis என்று சொல்லக்கூடிய தோல் அரிப்பினை குணப்படுத்தலாம். இந்த veppalai thailam எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர்களிடமும் மற்றும் நாட்டு மருந்து கடைகளிலும் அதிகம் கிடைக்கும். இன்னும் இது பற்றிய சில மருத்துவ குணங்களையும் தெரிந்து கொள்வோம். இந்த veppalai இலையை அரைத்து பசும்பாலில் கலந்து ஒரு வாரத்திற்கு உட்கொண்டு வந்தால் வண்டுக்கடி நோய் குணமாகும். veppalai இலையை வாயில் போட்டு மென்று சுவைக்க பல்வலி குணமாகும். இந்த veppalai பூவுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டு செய்து உட்கொண்டு வர வயிற்று புண் குணமாகும், மலச்சிக்கலையும் போக்கும் வல்லமை படைத்தது இந்த veppalai பூ.
இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட veppalai மரத்தினை நாமும் வளர்ப்போம், நல்வாழ்வு பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவுகள் உடனுக்குடனே கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் வரக்கூடிய ஆல் மோட செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான சுவாரஸ்யமான தகவலுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பு சகோதரன் ஜெகதீஸ்வரன். மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம்.